Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Dindigul மாவட்டம் கொடைக்கானல் வில்பட்டியில் தடுப்புச் சுவர் இடிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் மணி நேதாஜியிடம் கேட்கலாம். மணி நேதாஜி, மேற்கண்ட செய்தி குறித்த விரிவான தகவலை பகிருங்கள்.
நிச்சயம் பராசக்தி. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் நாயுடுபுரம் பகுதியில் அமைந்துள்ள வஉசி நகரில் பழைய வீட்டை புதுப்பிப்பதற்காக வீட்டினை சுற்றுப்புற பகுதியில் உள்ள கற்கள் மண் மற்றும் மண்களை அகற்றும் பணியில் 2 பேர் ஈடுபட்டு வந்தனர். இவர்கள் வீட்டின் பின்புறம் சுற்றம் செய்யும் பொழுது எதிர்பாராத விதமாக தடுப்பு சுவர் ஒன்று வீட்டின் மேல் விழுந்தது. இதனை கண்டு அப்பகுதி மக்கள் தீயணைப்புத் துறையினர் மற்றும் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்த பெயரில் அப்பகுதிக்கு விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் ராமு என்பவரை மீட்டு கொடைக்கானல் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று தீவிர சிகிச்சை அளித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நிர்மல் என்பவர் சுவரின் இடுக்கையில் சிக்கி உள்ளதாக 2 மணி நேரத்துக்கு போராட்டத்துக்கு பிறகு அவர் உடல் மிக மோசமான நிலையில் மீட்கப்பட்டது. மேலும் உயிரிழந்த உடலை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. கடந்த ஒரு சில தினங்களாக தொடர்ந்து மழை பெய்து வந்தனால் கொடைக்கானல் உள்ள மண் வளம் மிகவும் சேதமடைந்து ஆங்காங்கே செவர்கள் இடிந்து விழும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இது போன்ற நடக்கும் இடங்களில் அரசு விரைந்து இது சீர் செய்து தரும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். பராசக்தி.
தகவலுக்கு நன்றி மணி நேதாஜி.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.